இரவு 9 மணி, hotel ஹெரிடேஜ் லவ். சூடான உணர்வுடன் பவித்ரா தனி அறையில் வீழ்ந்து கிடக்கிறாள். அர்ஜுன் வந்தாலும் பேச மறுக்கிறாள். மேசையில் பசுமை தாளில் எழுதப்பட்ட மாயா விட்டுச் சென்ற கடிதம். பவித்ரா, என் காரணமாக உன் மனதை கலக்கமாக்கியதற்கு மன்னிப்பு. ஆனால் உண்மை என்னவென்று உன்னால் உணர முடியுமா? அர்ஜுன் மெதுவாக நெருங்கி பவித்ராவின் கையை தொடுவான். அவளது கண்களில் கண்ணீர். ஆனால் அப்படியே உறைந்து கிடக்கிறாள். அர்ஜுன், நீ எதற்காகவும் துணிந்து நடந்தவள்தான். இப்போ உன் மனம் தளர்ந்தால் நீயும் மாயாவைப் போலவே ஓடிவிடுவாயா? மூளையின் மாயை. One year back. Flashback. Pavithra பள்ளியில் கல்லூரி மாணவியாக இருந்த நாள். தன் குடும்ப நிலைமை, தந்தையின் இறப்பு, படிப்பை நிறுத்த வேண்டிய சூழ்நிலை. ஆனாலும் ஒரு கையை பிடித்து உற்சாகம் கொடுத்த ஒரே மனிதர் ரேவதி மேடம். முயற்சியால் எல்லாம் முடியும் பவி, உன் வாழ்க்கை நீ உருவாக்கிக் கொள்ளும் ஓவியம். மீண்டும் நிகழ்காலம். நள்ளிரவு ஹோட்டலில் ரேவதி மேடம் பவித்ராவை அழைத்து பேசுகிறாள். ரேவதி, உன்னை கைது செய்யணும்னு நான் காவல்துறையை கூப்பிட்டது உண்மைதான். ஆனால் அது உன்னையும் உன் மனதையும் சோதிக்க நான் செய்த பரீட்சை. நீ உண்மையை சொல்லுவாயா என்பதை பார்க்கவே. பவித்ரா, நான் பொய்யில் சிக்கவில்லை மேடம். ஆனால் என் மீது எதுவும் நம்பிக்கையில்லாதீர்கள் போலிருக்கிறது. ரேவதி, நம்பிக்கை என்பது மனதின் நிழல் மாதிரி. ஒளி வரும்போது அது ஒளிவடையும். நீ ஒளியாயிருந்தால் நிழல் உன்னை பின்தொடரும், முன்னே செல்லாது. மனமீட்பு. Arjun and Pavithra emotional bond scene. Arjun பவித்ராவை ஜிம்மில் அழைத்துச் செல்கிறான். உணர்ச்சி அடக்கமாக உடற்பயிற்சி செய்கிறாள். ஓரத்தில் கண்களில் கண்ணீர். அர்ஜுன், நீ தன்னம்பிக்கையை இழந்தவள் அல்லை. உன்னுள் இருக்கிற நம்பிக்கையை கண்டுபிடிக்க உனக்கே நேரம் தேவை. நான் இருக்கேன், கடைசி வரை. பவித்ரா மெதுவாக புன்னகைத்து, என் கைப்பிடிச்சு கொண்டு நடக்கிறாயே, உன் உறுதி என் உயிர் போல இருக்குது. Hotel complaint enquiry board. Hotel மேலாளர் குழுவின் முன்னிலையில் பவித்ரா. ஒருவர், நீ ரொம்ப நேர்மையா இருந்தாலும் இந்த வழக்குகள் உன்னுடைய பெயரை பாதிக்காதா? பவித்ரா தடுமாறாமல், என் பெயர் என் நடைமுறை, என் வாழ்க்கை என்னுடைய பதில். குற்றம் செய்யாமல் குற்றவாளியாக காண்பதா பெரிய குற்றம்? அவளது பதில் மைக்கும் மௌனத்தில் பரவுகிறது. கடைசி 5 நிமிடங்கள். அவள் முதலில் சிரித்து பார்ப்பது அர்ஜுன். பின்னால் ஜனங்கள் கைத்தட்டுகிறார்கள். ஹோப்ஃபுல் எண்ட். பவித்ரா தனக்குள் ஒரு அமைதி ஏற்படுத்திக் கொண்டாள். பழைய பவித்ரா இல்லை. இப்போது அவள் மனதால் உறுதி பெற்றவள், உண்மை நெஞ்சமுடையவள், காதலால் பூத்தவள். அர்ஜுன் அவளது காதலாக இல்லை, ஆனால் உறுதியாக இருக்கிறான். கண்ணாடியில் பவித்ரா தன்னை பார்ப்பாள். இதுதான் என் புதிய உருவம். நிழல் கூட ஒளியில் மறையட்டும். தொடரும். அடுத்த அத்தியாயம் ஹெண்ட். அழகு ஒரு முகமல்ல, நெஞ்சம். பவித்ரா ஒரு ஃபேஷன் இண்டஸ்ட்ரி வாய்ப்பை எதிர்கொள்கிறாள். ஆனால் அவளது தரமான உள்ளார்ந்த உறுதி அதை எப்படி மாற்றுகிறது?